ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு எல்லா பொருளும் தேங்காய் நிறையா போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் துருவி எடுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் ஈஸியாக தேங்காய் துருவல் இல்லாமல் தேங்காயை வந்து துருவி எடுத்துடலாம். எப்படி அப்படின்றத பார்த்துடலாமா? அது கூடவே சேர்ந்து ஒரு ஒம்பது Tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். Welcome to three days three topics. வாங்க வீடியோக்குள்ள போய் அப்படியே கடை கடன்னு ஒம்பது டிப்ஸையும் பார்த்துடலாம். டிப் நம்பர் ஒன், லைட்டருக்கே லைட்டர் அடையாளம் தெரியாது போல அந்த அளவுக்கு கொஞ்சம் கொடூரமான நிலைமையில தான் இருக்குது. இந்த லைட்டரை எப்படி அப்படியே புது பொண்ணு மாதிரி புதுசாக பளிச்சுன்னு ஆக்க போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கோல்கேட் பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சின்ன வயசுலலாம் ஃபேர் அண்ட் லவ்லிலாம் முன்னாடி ரொம்ப ஹிட்டாக இருந்தது. அப்போலாம் அப்படியே கொஞ்சம் கையில் அப்ளை பண்ணிட்டு அப்படியே அங்கங்கே சதக் சதக் சதக்குன்னு அப்படியே அப்ளை பண்ணுவோம் பார்த்தீங்களா? அது மாதிரி ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து பியூட்டி பார்லர் போனால் எப்படி ப்ளீச்சிங் பண்ணுவாங்களோ அதே மாதிரியே ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஈரமான துணி எடுத்தாலும் ஓகே, டிஷ்யூ பேப்பர் எடுத்தனாலும் ஓகே தான். இது வந்து கொஞ்சம் ரொம்ப டேமேஜான லைட்டர் அப்படின்றதுனால நல்லா போட்டு அழுத்தி தேய்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் அப்படிலாம் வச்சிருக்க மாட்டீங்க, க்ளீனாக தான் வச்சிருப்பீங்க. ஜஸ்ட் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் அந்த பேஸ்ட் அப்படி ஃபேஷியல் மட்டும் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களோட லைட்டர் அப்படியே எப்படி வாங்குனீங்களோ அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே வந்து பேஸ்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஓடி போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி புது லைட்டர் மாதிரி அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் பேஸ்ட் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது டேமேஜான லைட்டர். ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் கண்ணை நீங்களே நம்ப மாட்டீங்க. அந்த அளவுக்கு புதுசு மாதிரி பல பலன்னு உங்கள் மூஞ்சியே அதில் தெரியும்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ இந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து மேலே வந்து துடைக்கல, உங்களுக்கு தெரியறதுக்காக கீழே மட்டும்தான் தொடச்சிருக்கேன். இதை நீங்கள் மேலே இந்த பிளாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் சேம் இதே டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த வந்து ஜுவல் பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இருக்கும். இப்போ வந்து ஜுவல் விற்கிற விலையில நம்ம வந்துட்டு நகையெல்லாம் வாங்க முடியாது. பழசு ஏதாவது மேலே மூட்டை முடிச்சில் கட்டி போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த பாக்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, தூக்கி போடுறதுக்கு மனசு வரல. அதனால் மேலே ஆராய்ச்சி பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து பால் அட்டை, ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, அந்த அட்டை, இந்த அட்டை, கரண்ட் பில்லு, இபி பில்லு, எந்த அட்டைலாம் வச்சிருக்கீங்களோ அந்த அட்டைலாம் போட்டு ஸ்டோர் பண்ணி காம்பாக்டாக வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சார்ஜர், இந்த மாதிரி ஹார்ட் டிஸ்க் அதெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப காம்பாக்டாக சிம்பிளாக சூப்பராக இருக்கும். டிப் நம்பர் த்ரீ, இந்த டிப்பை எல்லா குழந்தைங்களுக்கும் வந்து தயவு செய்து பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து சொல்லிக் கொடுங்க. எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அதில் எக்ஸ்பைரி டேட் என்ன இருக்குது, அது எப்படி பார்க்கணும் அப்படின்றத சொல்லிக் கொடுங்க. ஒரு பொருள் வாங்கினாங்கன்னா அவங்களே ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்பைரி டேட் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். ஸோ நிறைய அந்த சிரப் பாட்டிலெல்லாம் எக்ஸ்பைரி டேட் வந்து காணா போயிடும். அதுக்கு வந்து கேண்டில் இருந்துச்சு அப்படின்னா அது மேலே ரப் பண்ணிட்டீங்க அப்படின்னா தண்ணி பட்டாவோ இல்லை வந்துட்டு எண்ணெய் பட்டாவோ எதுவுமே ஆகாது. அப்படி இல்லை அப்படின்னா மேலே செலோ டேப் போட்டு இந்த மாதிரி ஒட்டிட்டீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பைரி டேட்டை அந்த பாட்டில் எவ்வளோ நாள் நீடிக்குதோ அத்தனை நாள் வரைக்கும் இருக்கும். கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களுக்கும் இன்னையிலேருந்து எக்ஸ்பைரி டேட் பார்க்க சொல்லிக் கொடுங்க. அது நம்ம அவங்களுக்கு பண்ணுற ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அது நம்மளோட கடமையும் கூட. ஸோ கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து சொல்லிக் கொடுங்க. டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு சிம்பிளான கிராஃப்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஃபோன் பாக்ஸ் வந்து இருந்துச்சு. நான் வந்து என் பொண்ணு ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அது நல்லா இருந்துச்சு. அதை உங்களுக்கு ஷேர் பண்ணலாமே அப்படின்றதுக்காக இந்த டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஃபோன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்க பழைய சீப்பாக இருந்துச்சுனாலும் ஓகே தான். இல்லை குழந்தைங்ககிட்ட ஸ்கேல் நிறையா இருந்துச்சு, வேஸ்ட்டாக போச்சு, பழசாக இருக்குது, தெரியல அப்படின்னா அந்த மாதிரி ஸ்கேல் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நாலு ஸ்கேலு ரெண்டு ஃபோன் பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ எப்படி ஒட்டி என் பொண்ணு காமிச்சிருக்காங்களோ அதே மாதிரியே நீங்களும் அந்த மாதிரி ஒட்டிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு மல்டி ட்ரே இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இது நாலு பாக்ஸ் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று நாலு பாக்ஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எப்படி ஒட்டியிருக்கும் அப்படின்ட்டு. ஒன்று க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க, அப்படி இல்லைனா ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம்.
ஒரு பக்கம் வந்து ஸ்கேல் வந்து உள் பக்கமாகவும் இன்னொரு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளிப்பக்கமாகவும் இருக்கும். ஏன்னா ஃபோன் பாக்ஸ் வந்து கீழே இருக்கிறது பெருசாக இருக்கும், மேலே இருக்கிறது சின்னதாக இருக்கும். இது மாதிரி ஒட்டிட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோன் பாக்ஸோட கலரே உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் அதே வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி கலர் பேப்பர் போட்டு டெக்கரேட் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். போன வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்துட்டு கேட்டிருந்தாங்க, சிசருக்கு கே பென் கேப் சூப்பராக இருக்குது சிஸ்டர், அதே மாதிரி நைஃபுக்கு ஒரு டிப் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நைஃபுக்கு ஒரு கேப் வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எங்கேயாவது நம்ம போனோம் அப்படின்னா அந்த மாதிரி லெதர் கீ செயின் வந்து கொடுத்துட்றாங்க. அந்த கீ செயின் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த லெதர் கீ செயினை அந்த மாதிரி உங்கள் நைஃபுக்கு ஒரு கேப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் மட்டும் இந்த மாதிரி நல்லா பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா எந்த இடத்துலேருந்து வெளியில் வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம். இது மாதிரி யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அழகாக வந்து ஹேங் பண்ணியும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். கேரி பண்ணுறப்ப ரொம்பவே வசதியாக இருக்கும். ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே அழகாக கேப் மாதிரியே இருக்கும், லெதர் கேப் போட்ட மாதிரி இருக்கும். ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதே மாதிரி நல்லா டைட்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து ஹேங் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து மாட்டி திருப்பி நீங்கள் வந்து மாட்டிக்கலாம். அந்த அளவுக்கு சிம்பிளாக சூப்பரான ஒரு ஹேக் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா கேட்ட சிஸ்டருக்கு ரொம்ப thanks. Tip number six. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிறையா வந்து விலை கம்மியாக இருக்கிறப்ப நிறையா வாங்கி வச்சிருப்போம். இல்லை ஒரு நாள் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட அது வந்து மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி ட்ரை ஆகிடும். அப்படி இல்லைனா மஞ்சள் கலரில் ஆகிடும், இல்லைனா கொல கொலன்னு இருக்கும். அது மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு தேங்காய் உடச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக வச்சிங்களோ அதே மாதிரியே இருக்கும். ட்ரையாகவும் ஆகாது, அந்த குழகுழப்பு தன்மையும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். Tip number seven. அடுத்த டிப், இதுதான் ரொம்ப முக்கியமான டிப்பு. எல்லா இது டிஷ்லேயும் தேங்காய் போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து தேங்காய் சுரண்டுறதுக்கு தான் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அப்படின்றப்ப இந்த ஹேக்கை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு தேங்காயை வந்து நம்ம பத்த பத்தையாக வந்து போட்டு எடுத்துக்க போகிறோம். எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி கீரை, அதாவது அந்த அருவாள் இல்லாமல் தோசை திருப்பியால் வந்து கீரல் போடுவீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த தேங்காய் பத்தை எல்லாத்தையும் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக போட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது எடுக்கிறப்ப பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்க. ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, சாட்டர்டே சண்டேலாம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்போம், அதுக்கப்புறம் வந்து அந்த கொத்தமல்லி இதெல்லாம் வந்து ஆஞ்சு வச்சுக்குவோம் அப்படின்றப்ப இந்த டிப்பையும் நீங்கள் கூட சேர்த்து ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு, நம்ம வந்து தேங்காய் வந்து சுரண்டுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ப்ரௌன் கலர் பார்ட் இல்லாமல் தான் இருக்கும். அதனால் அந்த மாதிரி பீலர் எடுத்துக்கோங்க. பீலர் எடுத்துகிட்டு அந்த தோல் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இளம் தேங்காயாக இருந்துச்சுன்னா கத்தியால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் முத்திடுச்சு அப்படின்னா பீலர் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ பீலர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ப்ரௌன் கலர் இல்லாமல் பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முழு தேங்காயை அப்படியே எப்படி தோல் உரிக்கிறது அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி அந்த ப்ரௌன் பார்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா ஓகே தான். அந்த ப்ரௌன் பார்ட்டே இல்லாத மாதிரி இந்த மாதிரி பீலர் வச்சு அழகாக எல்லாத்தையும் சுரண்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஒரு தேங்காயை வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்ம செய்ய ரெடி பண்ணி செஞ்சு முடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் ஒரு தேங்காய் ஃபுல்லாக உரித்து சுரண்டி எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத ஒரு மிக்சி ஜாராக பார்த்து எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பீஸ் எல்லாத்தையும் போட்டு ஜஸ்ட் பல்ஸ் மோடில் ஒரு நாலு பல்ஸ் மட்டும் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான தேங்காய் துருவல் அப்படியே கையில் துருவுன மாதிரியே இருக்கும். ஒன்று ரெண்டு நம்ம சொல் பேச்சு கேட்காம அடங்காமல் அது அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். அதெல்லாம் நம்ம கண்டுக்க தேவையில்ல.
இதை இன்னும் நீங்கள் வந்துட்டு நல்லா ட்ரையாக வேணும், டெசிகேட்டட் கோகோனட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வானலில் போட்டு ஜஸ்ட்டு அப்படி மேலே சூடு படணும், அவ்வளோதான். அப்படி இருக்கிற மாதிரி போட்டு ஒரே ஒரு வாட்டு மட்டும் வாட்டி எடுத்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா டென் டேஸ் வரைக்கும் நீங்கள் வந்து வச்சு ஸ்டோர் பண்ணலாம். இதை வந்து ஃப்ரீசரில் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் தேங்காய் துருவலை போட்டு அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். டிப் நம்பர் எயிட். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். மோஸ்ட்டாக சாமி ரூமில் மட்டும்தான் ஊதுபத்தி ஸ்டாண்ட் வந்து வச்சிருப்போம். இப்போ வந்து ஒரு கொசு வருது இல்லை வந்துட்டு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இப்போ ஹால்லையோ பெட்ரூம்லையோ ஒரு ஊதுபத்தி ஏற்றணும்னு நினைக்கிறப்ப நம்ம கிட்ட ஸ்டாண்ட் இருக்காது. அந்த மாதிரி டைமில் ஜஸ்ட் வீட்டில் இருக்க ரெண்டு கிளிப் எடுத்துக்கோங்க. ஒரு கிளிப்பை இன்னொரு கிளிப்பு கடிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் ஊதுபத்தியை வந்து சொருவி வச்சிட்டிங்க அப்படின்னா இன்ஸ்டன்ட்டான ஊதுபத்தி கிளிப் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் கேரி பண்ணிக்கலாம். எந்த இடத்துல வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு ஊதுபத்தி வந்து ஏற்றிக்கலாம். Tip number nine, last but not least. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன வயசில் நம்ம இவ்வளோண்டு பென்சில்லாம் வச்சு யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ வந்து ரப்பர் வச்ச பென்சில் இல்லாமல் பிள்ளைங்க வாங்குறதில்ல. ரப்பர் வச்ச பென்சில் கூட இப்போலாம் அவுட் ஆஃப் ஃபேஷன் தான். என்னென்னமோ ரப்பர் பென்சில்ஸ்லாம் வந்துருச்சு. சப்போஸ் இந்த மாதிரி பென்சில் வச்சிருக்கீங்க, ரப்பர் இல்லை அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை எங்கேயாவது போகிறப்ப யூஸ் பண்ணாலும் சரி, உடனே இந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரப்பர் அதாவது பென்சிலுக்கு பின்னாடி நம்ம அந்த ஹோட்டலெல்லாம் சாப்பாடு எல்லாம் வாங்கணும் அப்படின்னா ரப்பர் பேண்ட் கட்டி தான் கொடுக்குறாங்க. அந்த ரப்பர் பேண்டை அந்த மாதிரி பென்சிலுக்கு பின்னாடி ஒன்று இல்லை ரெண்டு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ரப்பர் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதை எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத ஒரு லைவ் டெஸ்டிங்கில் பார்த்துடலாமா? நோட் எடுத்துக்கோங்க. உங்கள் இஷ்டம் போல் ஏதாவது ஒன்று எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு நீங்கள் வந்து ரப் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அப்படியே வந்துட்டு எப்படி எரேசர் வந்துட்டு ரப் பண்ணுமோ அதே மாதிரியே ரப் பண்ணும். நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா அப்படியே வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதி பார்த்துட்டு எற அழைச்சி பார்த்துட்டு எனக்கு வந்து எப்படி அலைஞ்சுது அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்துட்றேன். ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டிப் வேணும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.